குன்னூர் அருகே தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு பேரூராட்சி பூங்காவிற்குள் விழுந்த பிக்கப் வாகனம். அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உட்பட 3 பேர் உயிர் தப்பினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் உலிக்கல் அருகே உள்ள பென்காம் பகுதியில் விறகுலோடு ஏற்றி வந்த பிக்கப் வாகனம் விறகுலோடை இறக்கிவிட்டு சென்று கொண்டிருந்தது. பிக்கப் வாகனத்தை அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனம் வளைவில் திரும்பும்போது வாகனத்தின் ஸ்டியரிங் லாக் ஆனதாகவும் அதனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் அங்கே ஒரு தனியார் நிறுவனத்தின் தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு உலிக்கல் பேரூராட்சி பூங்காவிற்குள் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இதில் ஓட்டுநர் முருகன் தூக்கி வீசப்பட்டார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக வாகன ஓட்டுநர் உட்பட வாகனத்தில் இருந்த மற்ற இருவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். அவர்களை உதகை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பேரூராட்சி பூங்கா பொதுமக்கள் பயன்பாடின்றி பூட்டி இருந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்து தொடர்பாக கொலக்கம்பை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்க யாருங்க சார்? ரிப்போர்ட் எங்க எந்த ரிப்போர்ட் சார்? அவர் சன் டிவி, அவர் தம்பிக்கு. இங்கே வாங்க, அவர்கிட்ட நேற்று நடு சம்பவத்தை ஃபஸ்ட்டாக சொல்லுங்க. ஆ சரி சார். நேற்று என்னென்ன நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த சார் சொல்லுங்க. இல்லை ரிப்போர்ட்டர் எப்படி முடியுது? சார் வண்டி வந்ததெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் வீட்டில் இருந்தேன். வேறு யாராவது உள்ளே இருந்தாங்களா? உங்கள் பேர் என்ன? முருகன். இது அவர் கேப்டன் டிவி.
நீங்கள்?
நான் வந்து நியூஸ் 21, அப்புறம் உள்ளாட்சி முறை ஸ்டார்ட். சரி.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.